தகவல் தொழில்நுட்ப செயலிழப்பு காரணமாக உலகளவில் முக்கிய வங்கிகள், ஊடக நிறுவனங்கள் மற்றும் விமான நிறுவனங்களின் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. பல விமான சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளதால் விமான நிலையங்களில் மக்கள் வரிசையில் காத்திருக்கின்றனர். இந்த ஐடி செயலிழப்பிற்கு கிரவுட்ஸ்ட்ரைக் மற்றும் மைக்ரோசாஃப்டை நிறுவனங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. விண்டோஸ் இயங்குதளம் பயன்படுத்தும் பெரும்பாலான பயனர்கள் ப்ளூ ஸ்கிரீன் ஆஃப் டெத் பாதிப்பை சந்தித்துள்ளனர். இந்த பாதிப்பு விண்டோஸ் இயங்குதளத்தின் கிரவுட்ஸ்ட்ரைக் சென்சார் வெர்ஷனில் ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. microsoft சேவைகளில் பிரச்சினை ஏற்பட்டதை கிரவுட்ஸ்ட்ரைக் உறுதிப்படுத்தியிருக்கிறது. மேலும் பாதிப்பை சரி செய்வதற்கான பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த பாதிப்பு ஏற்பட என்ன காரணம் என்பதும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. இந்த பாதிப்பை பயனர்கள் தங்களாகவே சரி செய்ய முயற்சிக்க வேண்டாம் என்று நிறுவனம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இந்நிலையில் விண்டோஸ் முடங்கியதன் எதிரொலியாய் ஐடி, மீடியா, ஏர்லைன்ஸ், வங்கிகள், மருத்துவமனை போன்ற சேவைகளில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதை அடுத்து நாடு முழுவதும் விமான நிறுவனங்களில் ஆன்லைன் சேவைகளும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் விமான நிறுவனங்கள் மேனுவல் முறையை பின்பற்றும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த சேவை செயலிழப்பை சரி செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக microsoft நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆன்லைனில் டிக்கெட் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் விமான நிலையங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. அதனால் உடனடி பயண திட்டங்களை கொண்ட பயணிகள் செக் இன் செய்ய முன்கூட்டியே விமான நிலையத்தை வந்தடையுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. Air India, IndiGo, SpiceJet, Akasa Air உள்ளிட்டவை microsoft நிறுவனத்தின் சர்வர் பிரச்சனையால் பாதிப்புகளை சந்தித்துள்ளன. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள இந்த நிறுவனங்கள் online ticket booking, check in போன்ற சேவைகளை தற்காலிகமாக வழங்க முடியவில்லை என்று தெரிவித்துள்ளன. மேலும் சென்னை விமான நிலையத்தில் பல விமான சேவைகள் கேன்சல் செய்யப்பட்டுள்ளதாக விமான நிறுவனங்கள் தகவல் தெரிவித்துள்ளன. இது பயணிகளிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.